எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில் துவரம் பருப்பில் இதை செய்யுங்கள், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்காது, 10 லட்சம் ரூபாய் கடனும் அடைந்துவிடும், எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் அடைக்க உகந்த நாள். அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம நீங்கள் நிறைய பேர் இந்த லோன் விஷயத்தை பற்றி கூட என்கிட்ட கேட்பீங்க. என்னென்னு கேட்பீங்கன்னா, இஎம்ஐ வந்து நம்மளுக்கு முன்னாடி எடுத்துருவாங்கம்மா, அந்த சமயத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையில அந்த கடனை அடைக்க முடியல என்னால் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு பார்ட் பேமெண்ட்டுன்னு கொஞ்சமாக அந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அடைச்சி பாருங்களேன், உங்கள் கடன் அப்படியே அடையும். செவ்வாய்க்கிழமை என்பது கடன் அடைக்க உகந்த நாள். நிறைய பேருக்கு இந்த விஷயம் ஒரு ரகசியமாகவே வச்சுருப்பாங்க. அது என்னென்னா, வீட்டு வாடகையை செவ்வாய்க்கிழமையில கொடுத்தோம்னா சில பேருக்கு தெரிஞ்சவங்க செவ்வாய்க்கிழமையில வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிடும். ஏன்னா வாடகை வந்து செவ்வாய்க்கிழமையில கொடுக்கும் பொழுது முருகனுக்கு உகந்த நாள் அது செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? சிறுவாபுரி முருகனுக்கு விரதம் இருந்து சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சொந்த வீடு ஒரு ரூபாய் கூட இருக்காது நம்மக்கிட்ட. ஆனால் சொந்த வீடு கட்டிடுவோம். கட்டின வீட்டையாவது போய் ஏதாவது ஒரு வழி பண்ணி அதை ஆல்ட்ரேட் பண்ணுற மாதிரி இதை ரிப்பேர் பண்ணுவோம். ஏதாவது ஒரு வேலை வீடு கட்டுற யோகத்தை நமக்கு கொடுத்துருவாரு அந்த முருகர். இப்போ நம்ம நிறைய பேர் அதை கேட்பீங்க, வீட்டிலேருந்தே விரதம் இருக்கலாமாம்மா செவ்வாய்க்கிழமையில் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமாக இருக்கலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பில் என்ன துவரம்பருப்பில் போய் என்ன செய்யணும் அம்மா என்ன சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. துவரம்பருப்பு என்பது செவ்வாய் கிரகத்துக்கு உரிய ஒரு தானிய வகை. இப்போ முருகனுக்கு ஒரு உகந்த ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு நம்ம இந்த விசேஷத்தை நம்ம செய்வோம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை, ஹோரை என்பது எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹோரை அறிந்து செயல்படு. இப்போ நான் விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு ஒரு விளக்கை ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. ஒரு மாக்கோலம் என்பது நம்ம வீட்டில் வாசப்படி, உங்களால் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, வாசலில் போய் கோலம் போட முடியலன்னா கூட நம்ம வீட்டு வாசப்படியில் நம்ம கோலம் போடுறதுனால நம்மளுக்கு நல்லது நடக்குங்க, மங்களகரம் கூடும், நம்ம வீட்டில் எப்பவுமே ஐஸ்வர்யம் பெருகும். வாசலில் கோலம் போடும்போது நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு தாம்பலம் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த திசை பார்த்து இதில் நீங்கள் உட்காரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையிலே இதை செய்யலாம். பூஜை அறை நம்ம செல்ஃபில் ஸ்டாண்டில் வச்சுருக்கீங்கன்னா தரையில் உட்காந்து இதை நீங்கள் செய்யுங்க. மனமுருக மனசு ஃபுல்லும் உங்களுடைய கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த கடன் எப்பட்றா அடையும், வீடு கட்ட கடன் வாங்கினேன், அதெல்லாம் கூட நல்ல விஷயந்தான். வீடு கட்ட கடன் வாங்குறது, திருமணம் நடக்கிறதுக்கு கடன் வாங்குறது. எனக்கு தெரிஞ்சது ஒன்று சொல்லுவேன், திருமணம் நடக்கிறது எளிமையாக பண்ணுங்க, முடிஞ்ச அளவு கடன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கதை கூட சொல்லுவாங்க, வட்டிக்கு வாங்கி அட்டிகை வாங்கினானா அப்புறம் அட்டிகையை விற்று வட்டி கட்டினானான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு விரலுக்கு ஏற்ற மாதிரி வீங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சரி, இப்போ துவரம் பருப்பு செவ்வாய் கிரகத்துக்கு உரிய பருப்புன்றதுனால இதில் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் ஹோரை என்பது நாளைக்கு எப்போ டைமுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 to 9, அப்புறம் மாலை நேரத்தில் 3 to 4. இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன், காலையிலே எந்த ஒரு பூஜையுமே எந்த ஒரு வழிபாட்டையுமே காலையிலே செஞ்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு குச்சி, இந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த மாங்குச்சி இருந்தால் ரொம்ப நல்லது. அதை விடுத்து அப்படி உங்களுக்கு அப்படி மாங்குச்சி கிடைக்கலன்றவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, வசம்பு இருந்துச்சுன்னா அந்த வசம்பில் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப மனசு முழுவதும் மனம் முழுவதும் நம்மளோட இந்த கடனில் தான் இருக்கணும். எந்த வழியிலையாவது உங்களுக்கு அந்த பணம் வந்துடும். உங்களுக்கு நம்ம திடீர்னு வந்து ஒரு திடீர் பணம் வர உண்டாகும். இல்லைன்னா இன்னொரு விஷயம், எதை வேணாலும் நீங்கள் கேளுங்க, எது கேட்டாலும் கிடைக்கும். இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம விரலால் கூட இப்போ வசம்பு உங்களுக்கு கையில் கிடைக்கல, மாங்குச்சும் கிடைக்கல அப்படின்னா விரலாலேயே நீங்கள் எழுதுங்க. நம்ம கைப்பற்றுறது ரொம்ப நல்லது. நம்ம மனசால் நம்ம செய்ய போகிறோம். அப்போ மனசை ஃபுல்லாக அதில் வச்சு முருகா முருகா செவ்வாய் பகவானே எனக்கு இந்த கடனை அடைச்சி கொடு, எனக்கு பணத்தை பெருக்க வை, எனக்கு எங்கள் வீட்டில் பணம் பிரச்சனை தான் ரொம்ப எனக்கு. ஏன்னா இந்த நடுத்தர வர்க்கத்தினர் நம்மலாம் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் சண்டை நடக்குங்க. பணம் காசு பணம் கையில் இல்லைனாலே பிரச்சனை தான். ஏதாவது ஒரு வழியில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எது பத்தலை அது பத்தலை அது பத்தலை இது பத்தலை அப்படின்ற ஒரு பிரச்சனை நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பணம் பெருகணும் அப்படின்னா அந்த வசம்பை வச்சு ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் சும்மா நம்மளுக்கு பணம் தான் வேணும் அப்படின்றவங்க அதே மாதிரி அந்த அடையாளம் தெரியணுன்றது அவசியம் கிடையாது. அந்த வசம்பை வச்சு கடன் அடைய வேண்டும் அப்படின்றத துவரையில் நம்ம எழுதணும், துவரம் பருப்பில் எழுதணும். சரிங்களா? துவரம் பருப்பு எப்பவுமே மகாலட்சுமி வசிக்கிற இடம். அதனால் துவரம் பருப்பில் நீங்கள் இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம கடன் அடைந்துவிடும், பணம் பெருகும். அப்புறம் இன்னொரு விஷயம், வீடு கட்டணும் அப்படின்னா அதில் எழுதுங்க. என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் வீடு கட்ட முடியல, வீடு வீடு சொந்த வீட்டிற்கு சொந்த வீட்டுக்கு போக முடியல, திருமணம் தள்ளி போகுது, திருமணம் தள்ளி போகுதல், திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. கடன் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. செல்வம் பெருக வேண்டும். இது நம்மளுக்கு தட்டில் இன்னும் கொஞ்சம் பெரிய தட்டாக கூட உங்களுக்கு சௌரியமாக இருந்தால் போட்டு வச்சுக்கின்னு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அடையாளம்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு அதில் எழுதணும், பருப்பு மேலே அதை எழுதணும், அவ்வளோதான் விஷயமே. நீங்கள் குட்டியாக அந்த குச்சியில் எழுதும் போது நல்லாவே உங்களுக்கு வரும். கடன் அடைய வேண்டும், எவ்வளோ லட்ச ரூபாய் கடனோ அந்த லட்ச ரூபாய் கடனை எழுதுங்க. இல்லைன்னா இன்னொரு விஷயம் கூட செய்யலாம். பணம் வந்து நம்மளுக்கு யாராவது வர வேண்டிய இடத்துலேருந்து உங்களுக்கு ஒருத்தவங்க பணம் கொடுக்கணும், ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நீங்கள் செவ்வாய் ஹோரையில் நிச்சயமாக மண்ணை முருக அந்த முருகன் கிட்ட வச்சு இந்த செவ்வாய் பகவானை நினச்சி நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் துர்கை அம்மனுக்கு போயிட்டு ஒரு விளக்கு போடுங்க. எப்பவுமே சில பேர் கேட்குறீங்க, லெமன் விளக்கு ஏற்றலாமாம்மா, எலுமிச்சம்பழ பழ விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் நீங்கள் போயிட்டு உங்களால் முடியுதுன்னா எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அரிஞ்சு ஒரு விளக்கை ஏற்றிட்டு வாங்களேன். உங்களுக்கு எந்த தடைகளாக இருந்தாலும் உடை தெரிவாள். ஒரு சொத்து இருக்கும், எனக்கு எக்கச்சக்க சொத்து இருக்குது, அது விற்று வந்துச்சுன்னா தான் என் கடன் அடையும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் துர்காதேவி சன்னதிக்கு சென்று அந்த ராகு கால நேரத்தில் மதியம் 3 to 4:30 அந்த நேரத்தில் எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. எந்த தடை, உங்கள் பிள்ளைக்கு திருமணம் தள்ளி போகுதா, உங்கள் பெண் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கலையா, இல்லை வீடு கட்டுறது தடங்கள் ஏற்படுதா, எந்த பிரச்சனை நீங்கள் என்ன வேணாலும் எனக்கு வீடியோவில் ஃப்ளூயண்ட்டாக என்னால் சொல்ல முடியல. நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு செய்யலாமா இதுக்கு செய்யலாமாலாம் நினைக்காதீங்க. இது தடங்களாக இருக்கா அதை செய்யுங்க. என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், என் பிள்ளைங்களுக்கு நல்ல மேல் படிப்பு நல்லா வரணும், படித்த உடனே வேலை கிடைக்கணும், இது எல்லாமே அந்த தாய்கிட்ட கேளுங்க. அதே மாதிரி துவரை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சாதம் பொங்கி தானம் செய்ய வேண்டும். சாதமும் பருப்பு கொஞ்சம் காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம் மாதிரி செஞ்சுட்டு போயிட்டு தானம் செஞ்சுருங்க. வயதானவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், வயதானவங்களுக்கு இந்த தானத்தை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டப்பா இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு கொண்டு போய் கொடுத்துருங்க. இது வந்து இந்த இன்னைக்கு நாளைக்கு செய்கிறீங்கன்னா ஒரு நாள் முழுவதும் நம்ம வீட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு புதன்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ இந்த சாதத்தை செஞ்சு கொண்டு போய் நீங்கள் தானம் செய்யணும். சப்போஸ் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி தானம் பண்ண யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, சாதம் பொங்கி பறவைகளுக்காவது தானமாக சாப்பாடை வச்சுருங்க, பறவைகள் சாப்பிட்ருவாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த விஷயம் நீங்கள் செய்ய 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 தான் உங்களுக்கு பிரச்சனை என்பது, கடன் பிரச்சனை என்பது தொலைந்து போகும். அதுவும் செவ்வாய் ஹோரையில் நான் சொன்ன மாதிரி துர்காதேவிக்கு போய் ஒரு சன்னதியில், துர்காதேவி சன்னதியில் போய் விளக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.